ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஒன்பது. ராமன் கானகம் போக விடை பெறுதல். லக்ஷ்மணன் ராமன் இருக்கும் இடம் வந்து சேர்ந்தார். அன்பருக்குத் துணையாகி மனதில் நிம்மதி அடைந்தார். ராமன் சீதை அழகிய சரணங்களில் வணங்கிவிட்டு அவர்களுடன் கூட அரண்மனை சென்றார். நகர மக்கள் தமக்குள் பேசிக் கொண்டனர். விதி நன்றாக கூடி வந்த காரியத்தை கெடுத்துவிட்டது. அவர்களின் உடல்கள் வலிமை குன்றின. உள்ளங்களில் துயரத்தில் ஆழ்ந்தன. முகங்கள் வெளிறிப் போய்விட்டன. அயோத்தி மக்கள் தேன் பறிபோன பிறகு கூட்டை பார்த்து தேனீக்கள் துடிப்பது போல துடித்தனர். எல்லோருமே கைகளை பிசைகிறார்கள். தலையில் அடித்துக்கொண்டு அழுகிறார்கள். இறக்கை உடைந்த பறவை போல துடித்தனர். அரசர் அரண்மனை வாசலில் பெரிய கூட்டம். அந்த எல்லையற்ற துயரத்தை வர்ணித்து மாளாது. ராமன் வருகிறார் என்று பரிவுடன் கூறி மந்திரி அரசரை தூக்கி உட்கார வைத்தார். சீதையோடு இரு குமாரர்களையும் பார்த்து அரசர் மிகவும் கலங்கினார். சீதையுடன் கூட இரண்டு அருமை குமாரர்களையும் பார்த்து பார்த்து பதறிப்போனார். அன்பின் வசப்பட்டு மீண்டும் மீண்டும் அவர்களை மார்போடு அணைத்துக் கொள்கிறார். அரசர் துடிக்கிறார். பேச முடியவில்லை. உள்ளத்தில் சோகத்தினால் எழுந்த பயங்கர வெப்பம். அப்பொழுது ரகுவீரன் ராமன் மிகுந்த பிரேமையுடன் பிதாவின் சரணங்களில் தலைவணங்கி எழுந்து விடை கோருகிறார். துளசிதாசர் மனத்திரையில் மிகவும் விரிவாக அணு அணுவாக இந்த நிகழ்ச்சிகள் மிகவும் மந்த கதியில் தோன்றுகின்றன. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அவருடைய கவிதை சொற்களை தேடி தேடி வர்ணிக்கிறது. அப்பா, எனக்கு ஆசி அளியுங்கள், அனுமதி கொடுங்கள். மகிழ வேண்டிய நேரத்தில் தாங்கள் ஏன் வருத்தப்படுகிறீர்கள்? அப்பா, அன்பனிடம் உள்ள பாசத்திற்கு வசப்பட்டு கடமையில் தவறிவிட்டால் உலகில் புகழ் போய்விடும், ஏச்சு வரும். இதை கேட்டு அன்பு காரணமாக அரசர் எழுந்து ரகுபதியை கைப்பிடித்து அருகில் அமர்த்தி கொண்டார். கூறினார், ராமா, கேள். உன்னை பற்றி ராமன் சராச்சரத்திற்கெல்லாம் எஜமான் என்று முனிவர்கள் கூறுகிறார்கள். நல்லதும் கெட்டதுமான கர்மாக்களுக்கு ஏற்றவாறு ஈஸ்வரன் மனதில் ஆராய்ந்து பயனளிக்கிறார். எவன் எதை செய்கிறானோ அவன் அதன் பயனை பெறுகிறான். இதுதான் வேத நீதி என்று எல்லோரும் கூறுகிறார்கள்.
ஆனால் இன்று இதற்கு முரணான காரியம் நடைபெறுகிறதப்பா. தவறு யாரோ செய்கிறார்கள். வேறு யாரோ அதன் பயனை அனுபவிக்கிறார்கள். பகவானுடைய லீலை விசித்திரமாய்த் தோன்றுகிறதப்பா. அதை அறியத் தகுதி பெற்றவன் உலகில் எவன் உள்ளான்? அரசர் இவ்விதம் ராமனை தடுத்து வைத்துக் கொள்வதற்காக வஞ்சனையின்றி பல உபாயங்களை செய்தார். ஆனால் தர்ம பொறுப்பாளியான தீரனான புத்திமானான ராமனுடைய உறுதியை பார்த்து அவர் பின் தங்கமாட்டார் என்று அறிந்த பிறகு அப்பொழுது அரசர் சீதையை அணைத்து கொண்டு மிகுந்த அன்புடன் பலவிதமாக ஆசிகளும் அறிவுரைகளும் கூறினார். காட்டில் பொறுக்க முடியாத கஷ்டங்கள் பற்றி விவரித்தார். மாமனார், மாமியார், தந்தை இவர்களுடன் இருப்பதன் சௌகரியங்களை எடுத்துரைத்தார். ஆனால் சீதையின் மனது ராமனுடைய திருவடிகளிலேயே அன்பு கொண்டிருந்தது. ஆகவே அவளுக்கு வீட்டில் இருப்பது நல்லதென்றும் காடு பயங்கரமாகவும் தோன்றவில்லை. மற்றவர்கள் அனைவரும் காடுகளில் விபத்துக்கள் அதிகம் என்று சொல்லி சொல்லி சீதையின் மனதை மாற்ற எத்தனித்தர். மந்திரி சுமந்திரரின் மனைவியும் வசிஷ்டரின் மனைவி அருந்ததியும் மற்றும் பல குல ஸ்திரீகளும் அறிவுமிக்க மாதர்கள் அன்புடன் இனிமையான மொழிகளில், உனக்கோ வனவாசம் என்று ஆணை இல்லையே அம்மா! மாமனார் குரு, மாமியார் எப்படி சொல்கிறார்களோ நீ அப்படியே செய்யலாம் என்று கூறினார்கள். குளிர்ந்த ஹிதம் அளிக்கின்ற இனிய மிருதுவான உபதேசம் கேட்ட பிறகும் சீதை அதை ஏற்கவில்லை. சரத்காலத்துச் சந்திரனின் நிலவொளி பட்டதுமே சக்கரவாகம் சோர்ந்து போவது போல ஆகிவிட்டாள். சீதை வெட்கத்தினால் பதில் கூறவில்லை. இந்த பேச்சுக்களைக் கேட்டு கைகேயி துடிதுடித்து எழுந்தாள். அவள் முனிவருக்குரிய ஆடை, அதாவது துளசி மாலை முதலிய அணி, கமண்டல கூடை முதலிய பாத்திரங்கள் கொண்டு வந்து ராமன் முன்னே வைத்தாள். கொஞ்சுகிறாள் போல் பேசி நடித்தாள். ரகுவீரா, அரசருக்கு நீ உயிரே போல பிரியமானவன். அரசரோ கோழை. பாசமும் அன்பும் விடாது. புண்ணியம், நற்புகழ், பரலோகம், சுகம் எல்லாமே நாசமானாலும் உன்னை காட்டுக்குப் போ என்று சொல்லெடுத்துக் கூறமாட்டார். இதை ஆலோசித்து உனக்கு நல்லதென்று எது தோன்றுகிறதோ அதை செய்யப்பா.
தாயின் சொல் கேட்டும் ராமன் அமைதியுடன் இருந்தார். ஆனால் அரசரை இந்த சொல் அம்பு போல் தேய்த்தது. அவர் மனதினுள் புழுங்கினார். இன்னும் இந்த பாக்கியமற்ற பிராணன் போக மாட்டேன் என்கிறதே. அரசர் அப்பொழுதே மூர்ச்சித்து விட்டார். மக்கள் கலங்கினர். எவருக்கும் என்ன செய்வது என்று எதுவும் தோன்றவில்லை. ராமன் உடனே முனிவர் ஆடை தரித்தார். தாய் தந்தையரை வணங்கினார். வனத்தை நோக்கி கிளம்பினார். காட்டிற்கு வேண்டிய பொருட்களை எடுத்துக்கொண்டு ராமன் மனைவி தம்பி கூட அந்தணர் குருமார்கள் திருவடிகளை வணங்கி எல்லோரையும் உணர்விழக்கச் செய்துவிட்டு கிளம்பிவிட்டார். அரண்மனையிலிருந்து வெளிப்பட்டு ஸ்ரீராமன் வசிஷ்டரின் ஆசிரம வாயிலில் நின்று கொண்டு பார்த்தார். மக்கள் அனைவரும் பிரிவு என்ற நெருப்பில் வாடிக் கொண்டிருந்தனர். அவர் நல்வார்த்தை கூறி அவர்களை சமாதானப்படுத்தினார். பிறகு ராமன் அந்தணர் குழுவை அழைத்தார். குருவிடம் கூறி அவர்களுக்கு ஓராண்டிற்குரிய உணவு வகைகள் கொடுக்கச் செய்தார். ஆர்வத்துடன் செய்த தானத்தினாலும் பணிவினாலும் அவர்களை தன்வசப்படுத்தி மகிழ்வித்தார். நண்பர்களை பரிசுத்தமான அன்பு காட்டி திருப்தி செய்தார். பிறகு ஆண் பெண் பணியாளர்களை அழைத்து குருநாதரிடம் ஒப்புவித்து கைகூப்பி கூறினார். பெரியோரே, இவர்கள் அனைவரையும் தாய் தந்தையர்களாக இருந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ராமன் மீண்டும் இரு கை கூப்பி எல்லோருக்கும் இனிய மொழி கூறினார். எவருடைய சேவையால் மகாராஜா ஆனந்தமாக இருப்பாரோ அவர்தான் எனக்கு எல்லாவிதத்திலும் ஹிதம் செய்பவர். மிகவும் பொறுப்புள்ள நகர மக்களே, எதனால் என்னை பிரிந்து வாடுகின்ற தாய்மார்கள் கஷ்டப்படாமல் இருப்பார்களோ அப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இவ்விதம் ராமன் அனைவருக்கும் அறிவுரை கூறி குருவின் திருவடி தாமரைகளில் தலைவணங்கி பிறகு கணபதி பார்வதி பரமேஸ்வரர்களை தியானித்து ஆசி பெற்று ரகுநாதன் கிளம்பினார். ராமன் கிளம்பின உடனேயே மிகப்பெரிய துயரம் கவிழ்ந்தது. நகர மக்களின் அழுகை ஆரவாரத்தை கேட்கவே முடியவில்லை. லங்கையில் கெட்ட சகுனங்கள் தோன்றின. அயோத்தியில் ஆழ்ந்த சோகம் குடிகொண்டது. தேவர்கள் அரக்கர் அழிவர் என்ற மகிழ்ச்சி ஒரு புறம், அயோத்தியில் துயரம் மறுபுறம் என்று ஊசலாடினர்.
மூர்ச்சை தெளிந்து அரசர் கண் விழித்தார். சுமந்திரரிடம் கூறினார், ராமன் வனம் சென்று விட்டான். ஆனால் என் உயிர் இன்னும் போகவில்லை. இன்னும் என்ன சுகத்தை எதிர்பார்த்து உடலில் உயிர் ஒட்டி கொண்டிருக்கிறதோ தெரியவில்லையே. இதை காட்டிலும் அதிகமான கொடுமையான வேதனை ஒருவருக்கு வேறு என்ன வேண்டும்? அது வந்துதான் இந்த உடலை விட்டு உயிர் பிரிய வேண்டுமா? பிறகு கொஞ்சம் மனம் தேறி அரசர் கூறினார், நண்பரே, நீர் ரதத்தை பூட்டிக் கொண்டு ராமனுடன் துணை செல்லுங்கள். மிகவும் மென்மையான மேனி பெற்ற குமாரர்கள், மென்மையான மேனி பெற்ற என் மருமகள் ஜானகி, இவர்களை ரதத்தில் ஏற்றி காட்டின் வரை சுற்றி காட்டிவிட்டு நான்கு நாட்களுக்குள் திரும்பி அழைத்து வாருங்கள். தீரர்களான சகோதரர்கள் இருவரும் திரும்பாவிட்டால், ஏனெனில் ராமன் சத்தியத்தில் திடமான விரதம் பூண்டவன். நீங்கள் கைகூப்பி, பிரபுவே, ஜனகரின் குழந்தையையாவது திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். எப்பொழுது சீதை வனத்தைக் கண்டு பயப்படுவாளோ அந்த சமயம் பார்த்து நீங்கள் உன்னுடைய மாமனார் மாமியார், பெண்ணே திரும்பி வந்துவிடு, காட்டில் நிரம்ப கஷ்டம் உண்டு என்று சேதி கூறினார்கள் என்று என் வேண்டுகோளை தெரிவியுங்கள். சில காலம் பிறந்த வீட்டிலும் சில காலம் மாமனார் வீட்டிலும் உனக்கு எப்படி இஷ்டமோ அப்படி இருக்கலாம். இவ்விதம் கூறி பல உபாயங்கள் செய்யுங்கள். சீதை திரும்பிவிட்டாலேயானால் என் உயிருக்கு சிறிது துணை கிடைக்கும். இல்லாவிடில் முடிவாக எனக்கு மரணம்தான் சத்தியம். விதி விபரீதமாகிவிட்ட பிறகு ஒன்றும் கட்டுப்படாது. ராமனையும் லக்ஷ்மணனையும் சீதையையும் அழைத்து கொண்டு வந்து காட்டுங்கள் என்று கூறி ராஜா மீண்டும் மூர்ச்சையடைந்தார். தரையில் வீழ்ந்தார். சுமந்திரர் அரசர் ஆணை பெற்று தலைவணங்கி வெகு வேகமாக ரதத்தை பூட்டி நகரத்திற்கு வெளியே சீதையுடன் கூட ராமனும் லக்ஷ்மணனும் சென்று கொண்டிருந்தார்களே அங்கு சென்றார். அப்பொழுது சுமந்திரர் அரச கட்டளையை ராமனுக்கு தெரிவித்தார். பணிவுடன் ரதத்தில் ஏற்றினார். சீதையுடன் கூட சகோதரர் இருவரும் ரதத்தில் ஏறி உளமாற அயோத்திக்குத் தலைவணங்கி வனத்தை நோக்கிச் சென்றனர். ராமன் போவதையும் அயோத்தி அனாதை ஆகிவிட்டதையும் பார்த்து அனைவரும் பதறினர். அவருடன் தொடர்ந்து வந்தனர். கருணைக்கடல் ராமன் அவர்களுக்கு பலவாறு சமாதானம் கூறினார். அவர்கள் திரும்புவார்கள். மறுபடியும் பிரேமை மேலிட திரும்பி வந்து சேர்ந்து கொள்வார்கள். அயோத்தி மிகவும் பயங்கரம் ஆகிவிட்டது. பிரளயகால இரவு போல இருண்டு விட்டது. நகரத்தின் ஆண் பெண் மக்கள் பயங்கர பிராணிகளைப் போல ஒருவருக்கொருவர் பார்த்து மருண்டனர்.
வீடு மயானமானது. குடும்பத்தினர் பூதங்களானர். பிள்ளைகளும் ஹிதம் செய்யும் நண்பர்களும் யமராஜ தூதர்கள் போல் தோன்றினர். இப்படிக்கு ராமன் இல்லாத அயோத்தி மக்களுக்குக் கலவரத்தை உண்டு பண்ணியது. தோட்டங்களில் மரங்கள் கொடிகள் பொலிவிழந்தன. நதி குளங்கள் பார்ப்பதற்கே அருவருப்பாக பயங்கரங்களாகிவிட்டன. கோடிக்கணக்கான குதிரைகள் யானைகள் விளையாட்டுக்காக வளர்க்கப்பட்ட மான்கள் நகரத்துப் பசுக்கள் ஆடுகள் சாதகப் பறவைகள் மயில்கள் குயில்கள் சக்கரவாகங்கள் கிளிகள் மைனாக்கள் அன்னங்கள் வாத்துக்கள் சகோரங்கள் இவையெல்லாம் ராமனுடைய பிரிவினால் வாடிப்போய் ஆங்காங்கு திக்கிட்டு நின்றன. சித்திரத்தில் எழுதப்பட்டவை போல் முன்பு நகரம் பழங்கள் குவிந்து பெரிய நெருக்கமான காடுகள் போல இருந்தன. அயோத்யா தர்ம அர்த்த காம மோக்ஷ என்ற நான்கு வித பயன்களைத் தருவது. அங்குள்ள ஆண் பெண்களே பக்ஷிகள். அந்த பயன்களை அனைவரும் அங்கு வசிப்பதால் பெறுவர். விதி கைகேயியை வேடுவப் பெண்ணாக்கி விட்டது. அவள் பத்து திசைகளிலும் காட்டுத் தீயை பற்ற வைத்து விட்டாள். ராமனுடைய பிரிவு என்ற இந்த நெருப்பை மக்களால் தாங்க முடியவில்லை. மக்கள் அனைவரும் பயந்து ஓடிவிட்டனர். அனைவரும் மனதில் தீர்மானித்து விட்டனர். ராமன் சீதை லக்ஷ்மணன் இன்றி நமக்கு சுகமில்லை. எங்கு ராமன் இருப்பாரோ அங்கேயே ஜன சமுதாயம் முழுவதும் இருக்கும். ராமனை விட்டுப் பிரிந்து அயோத்தியில் நமக்கு ஒரு காரியமும் சுகமும் இல்லை. இந்த ஆலோசனையை திடப்படுத்திக் கொண்டு தேவர்களுக்கும் அரிதான சுகங்கள் நிரம்பிய வீடுகளை விட்டுவிட்டு அனைவரும் ராமனுடன் கூடச் சென்றனர். எவருக்கு ராமன் திருவடித் தாமரைகள் பிரியமானவையோ அவர்களை சிற்றின்பங்கள் அற்ப வஸ்துக்கள் கவர முடியுமா? சிறுவர்கள் கிழவர்களை வீட்டிலே விட்டுவிட்டு மற்ற அனைவரும் ராமனிடம் கூடிவிட்டனர். முதல் நாள் இரவு ராமன் தமசா நதிக்கரையில் தங்கினார். மக்களின் பிரேம பரவசத்தைப் பார்த்து ரகுநாதன் கருணை கனிந்த உள்ளத்தில் மிகவும் வருத்தம். பிரபு ரகுநாதன் கருணையே உருவானவர். பிறருடைய துயரம் அவரை உடனே தொற்றிக் கொள்ளும். அன்பு கனிந்த மிருதுவான அழகிய வசனங்கள் கூறி ராமன் பலவாறு மக்களுக்கு நலன் போதித்தார். பலவித தர்மங்களை எடுத்துக் கூறினார். ஆயினும் மக்கள் திரும்பும்படி சொன்னாலும் பிரேமை காரணமாக திரும்பத் தயாராக இல்லை. நற்பண்பும் அன்பும் லேசில் தவிர்க்க முடியாதவை.
ரகுபதி சங்கடத்தில் ஆழ்ந்தார். சோகமும் களைப்பும் மேலிட மக்கள் உறங்கிவிட்டனர். சில தேவதைகளின் மாயையால் அவர்களின் புத்தி மழுங்கிவிட்டது. நடு இரவு கழிந்தது. அப்பொழுது ராமன் அன்புடன் சுமந்திரரிடம் கூறினார், அப்பா, ரதம் போன வழி புரியாதபடி சுற்று வழியில் செலுத்திக் கொண்டு வாரும். காரியம் நடக்க வேறு வழியில்லை. சங்கரருடைய சரணங்களில் தலைவணங்கி ராமன், லக்ஷ்மணன், சீதை மூவரும் மக்கள் அனைவரும் அறியாத பொழுது ரதத்தில் ஏறிக் கிளம்பினர். மந்திரி விரைவில் இங்கும் அங்கும் ரதத்திற்குப் போக்கு காட்டி வழி தெரியாதவாறு ஓட்டினார். இவ்வாறு ஒன்றும் அறியாத பின் தொடர்ந்து வந்த மக்கள் பொழுது விடிந்ததும் அனைவரும் எழுந்திருந்தனர். ஒரே கூச்சல் எழுந்தது. ராமன் போய்விட்டார் எங்கும் ரதத்தின் சுவடு தெரியவில்லை என்றும் அனைவரும் ராமா ராமா என்று கதறி அழுதனர். நாற்புறமும் ஓடினர். கடலில் கப்பல் கவிழ்ந்து வியாபாரிகள் கூட்டம் கலங்கிப் போவது போல ஒருவருக்கொருவர் ஆறுதல் கூறுகின்றனர். நமக்கு கஷ்டம் வந்துவிடுமே என்ற கவலை ராமனுக்கு வந்துவிட்டது. நம்மை விட்டுவிட்டுப் போய்விட்டார். அவர்கள் தம்மையே நிந்தித்துக் கொண்டனர். மீன்களைப் பாராட்டினார்கள். அவை இரவில் தூங்குவதில்லையே. ராமனின்றி நமக்கு எப்படி வாழ்வு? விதி பிரியமானவரைப் பிரிக்குமானால் விரும்பிக் கேட்டவுடன் மரணத்தையாவது ஏன் கொடுப்பதில்லை? இவ்விதம் பலவாறு புலம்பி மிகவும் தாபத்துடன் அயோத்தி திரும்பினர். அந்த மக்களின் பொறுக்க முடியாத இந்த பிரிவாற்றாமையை வர்ணித்து மாளாது. பதினான்கு ஆண்டுகள் கெடு என்ற முடிவுண்டு என்ற ஆசையால் உயிரைத் தாங்கிக் கொண்டு வந்தனர். ஆண் பெண்கள் ராமனுடைய தரிசனத்தின் பொருட்டு விரத உபவாசம் அன்று முதல் மேற்கொண்டனர். ஆண் பெண் சக்கரவாகங்களும் தாமரையும் சூரியனின்றி மெலிவது போல மெலிந்தனர்.